அன்பிற்கினியவர்களே, இலங்கையில் இயங்கி வரும் தடாகம் கலை இலக்கிய வட்டம் என்ற சர்வதேச அமைப்பின் கவிதை போட்டியில் நானும் பங்கெடுத்து எழுதிய பாரதி கண்ட புதுமை பெண் என்ற தலைப்புள்ள கவிதை 6ஆம் நிலையில் இடம்பெற்றிருந்ததை தங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. கொடிநகரான் E.M. ஜிப்ரில். பாரதி கண்ட புதுமை பெண். புரட்சிக்கவி பாரதி புதுமை பெண்களை பெண்மை தெய்வம், பெண்களை மாதரசு, மங்கையரை உதயக்கன்னி, மகளிரை வீரப்பெண் இப்படி சிறப்பு பெயரிட்டு வீடமுழக்கமிட்டவர். காலம் பலமுதற் கொண்டு கட்டி காத்து பேசப்பட்டு அச்சம், மடம், நாணம் பயிர்ப்பு மரபு வழி குணத்தை மாற்றியை அமைத்து மறுப்பும் தெரிவித்து மங்கையர் புதுமை பெண்களாக மதிமிக்க மாணிக்க பொருளாக மனையுறை மகளிர் மாறிட விரும்பிய வீரமிக்க கவிஞன். உதித்த தன் வீட்டை உறைவிடம் என்றாக்கி உலகமே அதுதான் என்ற நிலை போக்கி பெண்டிர் வீட்டிற்கு மட்டும் உரியவரல்ல, பெண்கள் நாட்டிற்கும் உரியவர், நாட்டிற்காக எந்நாளும் உழைக்க விருப்பம் கண்டோர் என்று உயர்த்தியே நல்ல கவிகள் பாடினார். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற அந்நிலையை தலைகீழாக மாற்றியமைத்து பற்பல நூல்கள் கட்டிட பலதிசை நாடுகள் சென்றிட பைந்தமிழில் நற்கவி பாடி உற்சாகம் ஊட்டினார். புதுமை பெண்களின் வாழ்வின் நிலை பற்றி புழங்கிய கருத்தொன்று அந்நாளில் உண்டு. இனிய கற்பென்பது எல்லா பெண்களுக்கும் இயல்பான நலன்மிகு பண்பு என்பதாகும். அடிமையை விட்டொழிக்க, அறியாமை போக்க, அவலம் நீங்க ஆயத்தமாகிடுவாள் புதுமை பெண். ஆண்மகனை பற்றி அவையறிய திருமங்கை அவளது பார்வை பாவனைகள் யாவையும் தெளிவாக செழுமையாக நலமாக துல்லியமாக தேர்ந்தெடுத்திட துடித்திடுவாள் புதுமை பெண். எல்லா ஆண்களுமே என்றைக்கும் அவளுக்கு எதிரியல்ல என்றே மனதால் உணர்வாள். எதிராக தன் இனத்திற்கு கொடுமை புரிவோரை எதிர்த்து துணிந்து நிற்பாள் புதுமை பெண்.
ஆண்மகனை பற்றி அவையறிய திருமங்கை அவளது பார்வை பாவனைகள் யாவையும் தெளிவாக, செழுமையாக, நனவாக, துல்லியமாக தேர்ந்தெடுத்திட துடித்திடுவாள் புதுமை பெண். எல்லா ஆண்களுமே என்றைக்கும் அவளுக்கு எதிரியல்லே என்ற மனதால் உணர்வாள். எதிராக தன் இனத்திற்கு கொடுமை புரிவோரை எதிர்த்து துணிந்து நிற்பாள் புதுமை பெண். நல்ல ஆண்மகனின் துணையோடு இணைந்து நாளும் நல்வாழ்வு வாழ்ந்திட முற்படுவாள். நட்புடனே தன் துணைவன் மற்றவர் முன்னில் நடந்திட பெரிதும் விரும்புவாள் புதுமை பெண். சட்டங்கள் இயற்றிட, பட்டங்கள் பல பெற்றிட, சாகசங்கள் சாதனைகள் புரிந்திட, விண்ணுயர கட்டடங்கள் உருவாகிட, வெண்ணிலவில் தன் கால் பதிக்க நித்தம் துடித்திடுவாள் புதுமை பெண். நாடாளும் தகுதியோடு நயம்பட வாழ்ந்திடுவாள். நற்பணிகள் ஆற்றிடுவாள் நன்மகள் புதுமை பெண். வன்கொடுமை எதிர்த்து வாழ்வுரிமை நேசித்து வஞ்சகத்தை ஒழித்து வென்றிடுவாள் புதுமை பெண்.